இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tamil shorthand senior second paper வந்து போட சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். செகண்ட் பேப்பரில் உள்ள ஒரு பார்ட் கண்டென்சேஷன் பற்றி எப்படி எழுதுறதுன்னு ஒரு சின்ன ஐடியா பார்ப்போம். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, கண்டென்சேஷன் இருக்குது, 5 நிமிஷம் ரீட் பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம சுருக்கி எழுதுறது, தமிழில் வந்து சுருக்கம். சுருக்கி எழுதுறது பார்த்திங்கன்னா 500 வார்த்தை ஒரு 5 நிமிஷத்தில் வாசிக்கிறாங்க அப்படின்னா நம்ம ஒரு 150 வார்த்தையாக சுருக்கி எழுதணும். ஷார்ட்டாக பார்த்துருவோம் என்னென்னு. அது எப்படி எழுதணும்னா, ஒரு ஹெட்லைன் போட்டுக்கணும், மஸ்ட்டு ஹெட்லைன் வந்து. அப்புறம் அதை கொடுத்துருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி சைடு ஹெட்லைன் வந்து போடணும். ஒரு 2ஓ 3ஓ போட்டு எழுதிக்கலாம். கடைசியில் வந்து எவ்வளோ வார்த்தை நம்ம எழுதியிருக்கோம் அப்படின்றத டோட்டல் பண்ணி எழுதணும். இப்போ எவ்வளோ வார்த்தை எழுதியிருக்கோம் அப்படின்னா, இப்போ 400 450 வார்த்தை கொடுத்துருக்காங்கன்னா 150 வார்த்தைக்கு கம்மியாக எழுதக்கூடாது. ஆனால் அதுக்காக 160 தாண்டவும் கூடாது. அதுக்குள்ளேயே பார்த்து எழுதிக்கோங்க. இப்போ வந்து புக்கு மீனாட்சி பதிப்பகம் புக்கு தான் இப்போ நான் வந்து ஃபாலோ பண்ணுறது. யார் எது வேணாலும் வச்சுருந்தா எந்த கம்பெனியோடதாக இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஏற்கனவே படித்து பார்க்காம இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படின்னு தெரியாமல் இருக்கவங்களுக்கு ரீட் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்கும் அப்படின்னு, என்னென்ன ஃபாலோ பண்ணும், எந்த மாதிரி எழுதணும்னு ஒரு ஐடியா சொல்லியிருக்காங்க. நான் அப்படியே ரீட் பண்ணுறேன் இருக்கிறத. ஏற்கனவே அது தெரிஞ்சவங்களாக இருந்தால் ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லை புதுசாக பார்க்குறவங்க எழுத தெரியாது அப்படின்னா இதை வந்து கட்டாயம் என்ன சொல்கிறாங்கன்னு கவனித்து கேளுங்க, புரியும். ஒரு ஐடியா நமக்கு எழுதுறதுக்கு கிடைக்கும். செகண்ட் பேப்பர்னாலே அப்பா கஷ்டமாக எழுத முடியாது, எப்படின்னு எழுதலேன்னு பயந்துட்டு நிறையா பேர் இருப்பாங்க இனிஷியலில். ஆனால் ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட் பேப்பரை விட செகண்ட் பேப்பர் ரொம்ப ஈஸியாக மார்க் வாங்கலாம். ஸ்கூல்லாம் வாங்குவோம்ல தமிழ் பேப்பரில், அதே மாதிரி தான் இருக்கும். சரி, நான் ரீட் பண்ணுறேன், கேளுங்க என்னென்னு. தமிழ் சுருக்கெழுத்து தேர்வில் சுருக்கி வரையும் தேர்வு முதுநிலை இரண்டாம் தாளின் ஒரு பகுதியாகும். சுருக்கி வரைய தேவையான வினா பகுதி 5 நிமிடங்கள் 90 சொற்கள் வீதம் வாசிக்கப்படும். மாணவர்கள் அதனை சுருக்கெழுத்தில் எழுதி கொண்டு அதன் அளவில் 1/3 பகுதியாக பிராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. 450 வார்த்தைகள் உள்ள பகுதி என்றால் 150 சொற்களுக்கு மிகாமல் எழுத வேண்டும். அயற்கூற்றில் கடந்த கால வினை சொல்லாக்கத்தில் தகுந்த தலைப்புடனும் உட்தலைப்புடனும் பொழிப்பு அறிக்கையாக சுருக்கி அளிக்க வேண்டும். சுருக்கி அளிக்கப்பட்ட விடையில் உள்ள வார்த்தைகளை எண்ணி விடையின் கடைசியில் குறிக்க வேண்டும்.
எழுதிய சுருக்கெழுத்து பிரதியை நன்கு திருப்பி வாசிக்கும் திறமை இருந்தால் சிரமமின்றி சுருக்கி வரைய இயலும். எனவே முதலில் தாங்கள் எழுதிய சுருக்கெழுத்து பிரதியை சாதாரண அச்சிட்ட பிரதிகளை வாசிப்பதைப் போன்று வாசிக்கும் திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். சுருக்கி எழுதும்போது கொடுக்கப்பட்ட பகுதியில் உள்ள உவமான உவமேயங்கள், அடுக்குமொழி சொற்கள், உதாரணங்கள் மற்றும் தேவையற்ற பிற பகுதிகளை நீக்கி எழுத வேண்டும். எழுதிய சுருக்கெழுத்து பிரதியை 2 அல்லது 3 முறை வாசித்து பார்க்கவும். முதலில் வாசித்ததை விட இரண்டாவது முறை வாசிக்கும்போது கொடுக்கப்பட்டுள்ள பகுதியில் உள்ள முக்கியமான பொருள் நன்கு விளங்கும். அவற்றை குறித்து வைத்து கொள்ள வேண்டும். கொடுக்கப்பட்டுள்ள பகுதியில் உள்ளதைப் போன்றே தாங்கள் சுருக்கிய பகுதியின் கருத்தும் இருக்க வேண்டும். மாணவர்கள் தங்களது சொந்த கருத்துக்களை சுருக்கி வரையும் பகுதியில் புகுத்தி எழுதக்கூடாது. இந்த புத்தகத்தில் சில பகுதிகள் சுருக்கி எழுதி காட்டப்பட்டுள்ளன. அவற்றை உதாரணத்திற்கு எடுத்துக்கொண்டு மூல பகுதியோடு ஒப்பிட்டு பார்க்கவும். பெரும்பாலும் பகுதியின் ஆரம்பத்தில் பேச்சாளர் அனைவருக்கும் வணக்கம், நன்றி தெரிவிப்பதும் மற்றும் சில சம்பிரதாயங்களை சொல்வதும் வழக்கம். ஆனால் அவை சுருக்கி வரையும் பகுதியில் இடம்பெற வேண்டிய அவசியமில்லை. ஆயினும் அவற்றை ஒரே வரியில் சொல்லிவிட்டு அடுத்து உள்ள பகுதியையும் இணைத்து அந்த வாக்கியத்தை முடிக்கவும். வாக்கியம் மிகவும் நீளமாகவும் பொருள் இன்றியும் அமையக்கூடாது. வாக்கியத்தின் முடிவில் டேஷ் என்று கூறினார், கேட்டுக்கொண்டார், எடுத்து கூறினார், வினவினார், கேள்வி எழுப்பினார் என்று தனது கருத்தை வலியுறுத்தினார், விளக்கினார், எடுத்து காட்டினார், கூட்டி காட்டினார், கோரிக்கை விடுத்தார், சம்பந்தப்பட்டவர்களை கேட்டுக்கொண்டார், தெளிவுபடுத்தினார், தெளிவுபட கூறினார் முதலிய வார்த்தைகளில் பொருத்தமானவற்றை மாறி மாறி வருமாறு உபயோகிக்க வேண்டும். உபயோகித்த வார்த்தைகளை மறுமுறை உபயோகிப்பதை தவிர்க்க வேண்டும்.
முழு பகுதிக்கு ஒரு தலைப்பும் பின்னர் ஒவ்வொரு பத்திக்கும் பொருத்தமான உட்தலைப்பும் தர வேண்டும். சுருக்கிய பகுதியின் முடிவில் வார்த்தைகளை எண்ணி அதன் விபரத்தை எழுத வேண்டும். கொடுக்கப்பட்டுள்ள மாதிரிகளை கருத்தில் கொண்டு தாங்களே சொந்தமாக பல உரைநடை பகுதிகளை சுருக்கி எழுதி பழக வேண்டும். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்பதை கருத்தில் கொண்டு மீண்டும் மீண்டும் எழுதி ஒரே தடவையில் சீரான தமிழில் சரியான அளவில் சுருக்கி வரையும் திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருக்காங்க. எப்படி எழுதுறதுன்றது இதை ரீட் பண்ணும்போதோ கேட்கும்போதோ நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ கண்டென்சேஷனில் வந்து ரீட் பண்ணுறதை அப்படியே எழுதணுன்ற அவசியம் இல்லை. இம்பார்ட்டனாக நிறைய வேர்ட்ஸ் வந்து ஒமிஷன் ஆகும். ஐயோ வேர்ட்ஸ் ஒமிஷன் ஆகிடுச்சு நம்ம எழுதுறதை விட்டுட்டோமே நினைக்க தேவையில்ல. வேர்ட்ஸ் ஃபுல்லாக எழுதணும்னு தேவையில்லை. முக்கியமான வார்த்தைகள் வர்றதை கட்டாயம் எழுதணும். அதை வந்து நம்ம தலைப்பில் கூட மென்ஷன் பண்ணி காட்டணும். தலைப்பு அதில் ஓரியன்டாக தான் எழுதணும். அதே மாதிரி தான் சைட் ஹெட்லைன்ஸ் போடும்போதும் அதே மாதிரி எழுதணும். ஃபுல்லாகவே ஸ்ட்ரோக்ஸாக போடணும் அப்படின்ற நெசசரி இல்லை. நம்ம வந்து ஷார்ட்டாக எழுதி கூட வச்சுக்கலாம். எழுத முடிகிற அளவுக்கு ஸ்பீடு வந்து ஃபாஸ்ட்டாக எழுத முடியும் அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்ன இம்பார்ட்டண்ட்டாக வருதோ அதை நோட் பண்ணி வச்சுக்கலாம். மெயினாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டார்ட் பண்ணும்போது அனைவருக்கும் வணக்கம், நன்றி இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் எழுத தேவையில்லை. சும்மா ஷார்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்றத கண்டென்ட் மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஈஸியானது தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 40 மார்க்கு கொடுக்குறாங்க. ஈஸியாக 40 மார்க் வாங்கலாம். ஸோ இது வந்து செகண்ட் பேப்பரில் ஒரு பார்ட்டு தான். அடுத்து பார்ட் 2 பார்த்திங்கன்னா எலாபரேஷன் இருக்கும். அதை 4 நிமிஷம் வாசிப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து விரிவாக எழுதணும். சுருக்கி சொல்லுவாங்க, வாசிப்பாங்க. அதை நம்ம வந்து விரிவாக எழுதணும். அதுக்கு வந்து 55 மார்க் கொடுப்பாங்க. அப்புறம் நம்ம வந்து ஸ்ட்ரோக் போடுறதுக்கு 5 மார்க் கொடுப்பாங்க. டோட்டலாக வந்து 100 மார்க் கொடுப்பாங்க. பின்னாடி அதெல்லாம் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு டைமாக இதான் இன்ஸ்ட்ரக்ஷன் நான் கொடுத்துருக்கேன். ஒரு மாடல் வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். எப்படின்றத நீங்களே எழுதி வீட்டிலேயே திருத்தி பாருங்கள். புக்ஸ் இருந்துச்சுன்னா, செகண்ட் பேப்பர் புக்ஸ் இருந்துச்சுன்னா மாடல்ஸ்லாம் ரெஃபர் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியானதான், பயப்பட வேணாம். ஈஸியாக வந்து நம்ம 40 மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.